ஒரு ஆரியமும் திராவிடமும் ஒரு அணிவகுப்பில் எல்லா இடத்திலும் இருக்குது. நான் ஒவ்வொரு ஒவ்வொரு துறை சார்ந்து சொல்ல முடியும். வேலை வாய்ப்பில், தொழில் வாய்ப்பில், தொழில் கொள்கைகளில் எல்லாவற்றிலும் சொல்ல முடியும். மோடி ஆட்சியினுடைய தென்னக பதிப்பு தான் திராவிட ஆட்சி. ஆரிய மாடலுடைய தென்னக பதிப்பு தான். அது ஒரு கொஞ்சம் வெள்ளையா இருக்கு, இது ஒரு கருப்பா இருக்கும். ஒரே மாடல் தான். நீங்க ஆரிய வெள்ளைக்கு கருப்படிச்சு விட்டுட்டீங்கன்னா அது ஸ்டாலின் ஆட்சி. ஆனா வெளியில தெரியாம அதை பேசிட்டு இருக்கிறதுக்கு நம்மால் பல பேர் இருக்கிறான். அது பிஜேபி உள்ள பூத்துரும் அப்படி சொல்லிட்டு இருக்கிறான். பிஜேபி தனியாலும் போற வேண்டியதில்லை, இவர் வழியாவே வந்துடலாம். இதை கொடுக்குறான்ல, பத்து நாள் பத்து நாள் கோயிலை செயற்கையா ஒரு இதுல திடல்ல உருவாக்கிக்கிட்டு அங்க வழிபாடு நடத்தலான்றான். இங்க உள்ள கோயிலுக்கு தமிழ்ல நடத்து என்பதற்கு இப்ப நீங்க தமிழில் நடத்த தடை செய்கிறவன் ஆரியம், தமிழில் நடத்து என்று கோரிக்கையே தடை செய்கிறவன் திராவிடம். ரெண்டு பேரும் ஒண்ணுதானே. எனவே இதுல இந்த திராவிட மயக்கம்லாம் யாருக்கு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தமிழ் தேசியம் தான் அனைத்திற்கும் விடுதலை. நன்றி, வணக்கம்.
ஐயா வெங்கட்ராமன் அவர்கள் பேசியதை கேட்டிருப்பீங்க. ஐயா பேசுகிறாங்கன்னா அது சும்மா போகிற போக்கில் மற்ற அரசியல்வாதி பேசுகிறது போல் இருக்காது. தெள்ளத் தெளிவாக இருக்கும், உறுதி செய்யப்பட்ட தகவலாக தான் இருக்கும், உண்மை மட்டும்தான் இருக்கும். நெத்தியடியான பதில்கள், நெத்தியடியான கேத்தி கேள்விகள், நேர்த்தியான கேள்விகளாக இருக்கும். எந்த ஆட்சியாளர்களும் அரசியல்வாதிகளும் அதற்கு கண்டிப்பாக அஞ்சணும். ஏன்னா அவர் சொல்கிறது முழுக்க உண்மை. இவங்க தான் இன்றைக்கி இருக்கிற திராவிடம் பேசக்கூடியவங்க ஏட்ட எங்கே உண்மை இருக்குது? பூரா போலி தானே, பொய் தானே, புரட்டு தானே. இந்த பொய் புரட்டுக்கெல்லாம் மாற்றாக வருவது தான் தமிழ் தேசியம். அதனுடைய களம் தான் இப்போ பெருகிக்கிட்டு இருக்கு. நீங்கள் திக்கு முக்காடி திணறி திரியுது திராவிடம். அதனால தான் இவ்வளவு நாளாக கள்ள கூட்டணியில் இருந்த ஆரியமும் திராவிடமும் இப்போ வெளிப்படையாகவே கூட்டணிக்கு வந்துடுச்சு. திமுக மறைமுகமாக செய்து கொண்டிருந்ததை இப்போ பாசக நேரடியாக செய்து தமிழை அழிப்பதும் தமிழருடைய கடவுள்களை தமிழருடைய அடையாளங்களை திருடுவதுமாக பாஜக செய்துட்ருக்கு. அதுக்கு பிற்போக்குத்தனமாக இருந்து கொண்டு அதனுடைய பின்னணியில் இருந்து கொண்டு தமிழ் தமிழ்னு பேசிக்கொண்டே தமிழையும் தமிழ் கடவுளையும் தமிழருடைய அடையாளத்தையும் தமிழ் மண்ணையும் அழிக்கும் வேலையை திமுக திராவிடம் செய்து கொண்டிருக்கு. அதுக்கு ஒரு பெரிய ஏற்பாடாக நடந்தது தான் அண்மையில் மதுரையில் நடந்த முருகன் மாநாடு, முருகன் பெயரில் நடைபெற்ற மாநாடு. அதில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள்லாம் பார்த்தீங்களா, அந்த தீர்மானக்கும் தீர்மானத்துக்கும் தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் முருகனுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, ஆன்மீகத்துக்கே தொடர்பு இல்லை. அது முழுக்க முழுக்க பாஜகவுக்கானது, தமிழ் மொழி அழிப்புக்கானது. தமிழுக்கும் தமிழருடைய ஆன்மீகத்துக்கும் அந்த தீர்மானங்களில் எந்த தொடர்புமே இல்லை. நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும்? தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழில் வழிபாடு வேணுன்ற ஒரு தீர்மானத்தை உங்களால் கொண்டு வர முடியலைன்னா இது எவ்வளோ பெரிய போலின்னு இதுக்கு மேலே தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டுமா என்ன? திருச்செந்தூர் குடமுழுக்கில் வீரவேல் வெற்றிவேல்.